காலை வணக்கம். இது வந்து இந்த இப்போ நான் உங்கள் கூட பங்கு ப ப கலந்து உரையாட போகிற இந்த வழக்கு வந்து மிகவும் முக்கியமான வழக்கு. ஏன்னு கேட்டால், இப்போ இருக்கிற அந்த நவீன விஞ்ஞான கருவிகளின் உதவியால் online filing and hybrid argument எல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் எந்த கோர்ட்டில் வேணாலும் ஃபாலோ இங்கே எனக்கு தெரிஞ்சுங்க, ஹைகோர்ட்டில் நம்ம ஹைகோர்ட் வக்கீலுங்க நிறைய பேர் அங்கே போய் இது ஆந்திரா, தெலுங்கானாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, கேரளாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இது வந்து இதனால் இந்த கேஸு ரொம்ப முக்கியமான கேஸ். இது வந்து என்னன்னா பார்த்தீங்கன்னா, இது வந்து AIR 2026 Supreme Court 153, AIR 2026 Supreme Court 153, Sanjay Kumar Upadhyaya versus State of Jharkhand. இது என்னென்னா, ஸ்டேட் ஆஃப் ஜார்க்கண்டும் பீகாரும் ஒன்றா இருக்கும்போது, ஆஸ் பீகார் ஸ்டேட்டாக இருக்கும்போது, 16 இண்டஸ்ட்ரீஸ் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸருக்கு ஒரே தேர்வு மூலமாக செலக்ட் பண்ணுறாங்க. பாதி பேர் இங்கே, பாதி பேர் அங்கே. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அப்போ அந்த அவங்க பே வாங்க குறைக்கிறாங்க பீகாரில். இங்கே வந்து அவங்க ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டுடுறாங்க. புரியுதா? அந்த பீகார் ஹைகோர்ட் கொடுத்த உத்தரவு இங்கே ஜார்க்கண்டுக்கு செல்லுமா செல்லாதான்றது தான் ஒரு கான்செப்ட்டு. அனதர் கான்செப்ட் வந்து டிலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டிலே கான்செப்ட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு ஒரு மாதமும் அந்த பேல குறைவு ஏற்படுறதுனால, அந்த அனாமலி இருக்கிறதுனால கண்டினியூவேஷனு, அதனால் வந்து லேச்சஸ்ன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பூத் ஏஜென்ட் ப்ரொமோட்டிங்லாம் இருக்காங்க பாரு ஹைகோர்ட்டில், தனக்கு தான் அறிவு இருக்குதான்னு வச்சு அந்த டெக்னிக்கல் வேர்டெல்லாம் இதை நாலு வரி படிச்சுட்டு எதையாவது கோர்ட்டில் வந்து வாந்தி எடுத்துன்னுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி இங்கேயும் லாச்சஸ்ன்னு சொன்னாங்க. அது சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. அடுத்தது Bihar Reorganisation Act 2000 section 34(4) பிரகாரம் ஒரு உயர் நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு ரெண்டாவது நீதிமன்றத்தில் பர்சுவேசிவ் இல்லை, பைண்டிங் தான். அதனால் வந்து அதையும் சொல்லிட்டாங்க. மூணாவது வந்து நீங்கள் ஒரே பரீட்சையின் மூலமாக 16 பேருக்கு நீங்கள் வந்து தேர்வு எடுத்திருக்கீங்க. ஒரு இப்போ ஒருத்தரில் வந்து பே இருக்கிற மாதிரி இன்னொரு ஸ்டேட்டில் பே இல்லாமல் இருக்கிறது வந்து அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸு வயலேஷனு. அது இல்லாமல் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வந்து நிர்வாக குறைபாடுகள், பொருளாதார நிறைவு பிரச்சனைகள் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக ஜீவாதார உரிமைகளை நீங்கள் மீற முடியாதுன்னு சொல்லி அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. தீர்ப்பு கொடுத்து இதை வந்து கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க அருமையான தீர்ப்பு. இது மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த தீர்ப்பு ஜஸ்டிஸ் மகேஸ்வரி அண்ட் விஜய் பிஷ்ணோயும் கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பெல்லாம் படிக்கும்போது நீங்கள் பாருங்கள், அவங்கள எந்த அளவுக்கு அவங்க வந்து ஆழமாக அணுகுறாங்க, எந்த அளவுக்கு அதை பண்ணுறாங்க. கேட்டால் எல்லா உயர்ந்த சாதியினர் தான் அங்கே இருக்காங்க. ஜாதியெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு 45 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். எவ்வளோ வழக்கறிஞர்கள், ஜாதி மதம் இல்லாத வழக்கறிஞர்கள், நீங்கள் சொல்கிற அந்த பிரிவில் இல்லாத வழக்கறிஞர்களை தங்களுடைய திறமையை காட்டி வாதிட்டு தங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் போயிருக்காங்க. நீங்கள் சும்மாவே இங்கே உட்காந்து ஏதோ சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து அது என்ன பண்ணுறதுன்னா, கேட்டுக்கு வெளியே நாய் கத்துற கதை தான். யாரும் சட்டை பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இது வந்து இந்த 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 தடுப்பு, இந்த எதிர்ப்பு வந்து பைத்தியக்காரத்தனமான எதிர்ப்பு, ஓட்டு வாங்கிறதுக்காக பண்ணணும். இது வந்து ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தூண் நீதி நிர்வாகம். அது சரியாக செயல்படவில்லை என்றால் நீங்கள் என்ன ஆகும்? ஜனநாயகம் செத்து போயிடும். அதனால் இந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் படித்து பாருங்கள். அப்போ தெரியும் அவங்களுடைய அந்த டெடிகேஷன், கான்சன்ட்ரேஷன், அந்த இப்போ ஆர்வம், அந்த படிக்கும் திறமை, இதெல்லாம் அவங்களுக்கு எவ்வளோ இருந்திருந்தால் இந்த அளவுக்கெல்லாம் தீர்ப்பு எழுத முடியும். அந்த அளவுக்கெல்லாம் எழுதுறதுக்கு உங்களையும் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அது எதுக்குமே இதுக்கெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எக்ஸல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக, எனக்கு தெரிஞ்சு ஒரு நீதியரசர் இப்போ உச்சநீதிமன்றத்தில் இருக்கார். அவர் ஆரம்பத்தில் ப்ராக்டிஸ் பண்ணும்போதுலேருந்து அவரை பார்க்குறேன். அந்த அவர் அரசாங்க வக்கீலாக வந்தப்போ அவருடைய திறமையை பார்த்து அப்போவே வந்தேன். நான் நினச்சேன் கண்டிப்பாக இவர் மேலே எலவேஷன் போயிடுவாருன்னு. அவர் சீக்கிரமாக போயிட்டார். இந்த மாதிரி இது எக்ஸல். இப்போ இன்னும் ரெண்டு அதெல்லாம் பேர் சொன்னால் நல்லா இருக்காது இல்லையா? அது வந்து இப்போ இவருன்னா அங்கே உச்சநீதிமன்றம் போயிட்டார். நிறைய பேர் இந்த நம்ம பெஞ்சில் இருக்காங்க. அவங்க திறமை, அவங்க ஆற்றல், இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. காலை வணக்கம், நன்றி.